ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லிக்கு சூப்பரான தக்காளி குருமா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரியாக சாப்பிடாத உங்கள் குழந்தை கூட நச்சுன்னு நாலு இட்லி சூப்பராக சாப்பிடுவாங்கங்க. ஸோ வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நல்லா பழுத்த தக்காளி ஆறுலேருந்து ஏழு எடுத்துக்கோங்க. அதை நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு, கூடவே ஒரு நாலு முந்திரி. இது கூடவே நீங்கள் கசகசா, சோம்பு, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, வேர்க்கடலை இது எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரியோடு ஸ்டாப் பண்ணிட்டேங்க. இப்போது அடுப்பில் கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தேவையான அளவு பைசஸ்லாம் போட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீளாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை இதில் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போது நான் அரைச்ச விழுதுகளை வந்துட்டு அந்த குருமாவில் வந்து சேர்க்க போகிறேங்க. அதுக்கு முன்னாடி கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி ஒரு கலர் கலரிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரைச்ச தக்காளி விழுதை அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. என்னுடைய மிக்சி இன்றைக்கி திடீர்னு கொஞ்சம் சொதப்பிருச்சு, அதனால் தக்காளி குருமா கொஞ்சம் கொர கொரன்னு தான் வந்துருந்தது. ஸோ நீங்கள் நல்ல ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப சூப்பராகவே நல்லாவே இருக்கும். இப்போ கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, இந்த குருமாக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. தனியாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இவ்வளோ தான். இதுக்கான உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, உப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரமோ உப்புவோ ஆட் பண்ணிக்கோங்கங்க. உங்கள் நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தக்காளியும் பைசஸையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வந்துட்டு தக்காளி நல்லா கொதித்து சுருண்டு வந்துருச்சுங்க. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முழு தேங்காவை எடுத்து நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேங்க. ஸோ எங்களுக்கு குருமா நிறைய தேவைப்படும். ஸோ அதனால் நல்ல தேங்காவை அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தேங்காவை அரைச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இது ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லித்தழையை இதில் போட்டு இறக்கணுன்னா சூப்பரான தக்காளி குருமா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ இந்த குருமா என்னுடைய ஹஸ்பண்டுக்கு ரொம்பவே ஃபேவரட். பக்கத்துலேயே வந்து இட்லியுமே வந்து ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ இட்லியுமே வெந்துருச்சு. இப்போ இந்த குருமாக்கும் அந்த இட்லிக்கும் டேஸ்ட்டை வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. என்னுடைய பாப்பாவே நல்லா ரசித்து சாப்பிட்டா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.